3ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் மக்களும் கட்சி பேதங்களை கடந்து அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே அர்ச்சுனாவை இயக்குவதிலே என்பிபி அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது. இந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரை ஒரு வக்கிர குணம் கொண்டவர்களாகவும் பெரியவர்களை மதிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு இழி நடத்தை கொண்டவர்களாகவும் படிப்பறிவற்ற பட்டிக்காட்டான் போன்று வார்த்தைகளை பயன்படுத்தி குழப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக வந்து என்பிபியை பாதுகாக்கின்ற திட்டமிட்டு அழைத்து வந்த அடியாட்கள் மூலமாக வந்து அங்கே குழப்பப்பட்டிருக்கின்றது. மொத்தத்திலே நேற்றைய தினம் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒரு மிக கேவலமான மானம் கெட்ட ஒரு இனத்துரோகியாக இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அந்த போதைப்பொருள் கும்பலை வழிநடத்துகின்ற ஒரு தலைவராக டக்ளஸ் தேவானந்தா செயல்பட்டாரா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி எங்கள் மத்தியிலே, மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இவர் அந்த கும்பலை வழிநடத்தினாரா, அவ்வாறு வழிநடத்தி அவருடைய கும்பலிலே சிறப்பாக செயல்பட்ட ஒருவருக்கு கைத்துப்பாக்கியை பரிசாக கையளித்தாரா? அனைவருக்கும் வணக்கம். தையிட்டியிலே பொதுமக்களுடைய காணிகள் 15, சுமார் 10 ஏக்கர் காணிகள், 150 பரப்புக்கும் அதிகமான காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு சட்டவிரோத விகாரை ஒன்று அமைக்கப்பட்ட சூழலிலே அதற்கு எதிரான போராட்டம் சுமார் 30 மாதங்களை கடந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த காணி உரிமையாளர்கள் அந்த காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும், அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு நிலையிலே ஒரு 2 ஏக்கர் காணிகளை விடுவிப்பது தொடர்பான அறிவித்தல்கள் வெளிவந்திருக்கிறது. கிடைக்கின்ற தகவல்களின்படி அரச நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மீது கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு 5 ஏக்கரை கபலீகரம் செய்து கொண்டு 2 ஏக்கரை விடுவிப்பது போன்ற ஒரு நாடகம் ஒன்று அரங்கேற்றுவதற்கான முயற்சிகளிலே இந்த என்பிபி அரசாங்கம் தாங்கள் ஒரு இனவாதமற்றவர்கள், மதவாதமற்றவர்கள், சட்டத்தின் ஆட்சியை எல்லோருக்கும் சமனாக நடைமுறைப்படுத்துபவர்கள் என்று கூறி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்த தரப்பு இந்த காரியங்களை முன்னகர்த்துவதிலே தீவிரமாக ஈடுபட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. மக்களை பொறுத்தவரையிலே மக்கள் இந்த விடயம் தொடர்பாக எங்களோடு பேசியிருக்கின்றார்கள். அந்த விகாரை அகற்றப்பட்டே ஆக வேண்டும், அது ஒரு சட்டவிரோத கட்டிடம், அந்த காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய உறுதியான நிலைப்பாடாக இருக்கிறது. அந்த வகையிலே எதிர்வரும் 3ஆம் திகதி பௌர்ணமி தினத்தன்று அங்கே தையிட்டியிலே வழமை போன்று நடைபெறுகின்ற போராட்டம் ஒரு மாபெரும் போராட்டமாக நடாத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் அந்த காணி உரிமையாளர்களால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு ஏனைய அரசியல் தரப்புகளும் அதற்கு அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகளும் அந்த காணி உரிமையாளர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த போராட்டத்திற்கு, அந்த 3ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற போராட்டத்திற்கு அனைத்து தமிழ் மக்களும் கட்சி பேதங்களை கடந்து உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி அந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த என்பிபி அரசாங்கம் ஏனைய அரசாங்கங்களை இனவாத அரசாங்கங்கள் என்று கூறி அவர்கள் வந்த பாதை தவறான பாதை என்பதனால்தான் தமிழ் மக்கள் தமிழ் தேசியவாதம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள் சென்றார்கள் என்றும், தாங்கள் எல்லோரையும் சமனாக மதித்து சட்டத்தின் ஆட்சியை எல்லோருக்கும் சமனாக நடைமுறைப்படுத்தி இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரு ஆட்சியை நடைமுறைப்படுத்தினால் எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்று பசப்பு வார்த்தைகளை கூறி மக்களை ஏமாற்றி ஆட்சி பீடம் ஏறியவர்கள் இன்று அதே இராணுவத்தை பலப்படுத்தி அதே இனவாதம் கொண்ட காவல்துறையினரை பலப்படுத்தி அவர்களை தமிழர்களுக்கு எதிராக ஏவி, இந்த காணி உரிமையாளர்களுக்கு எதிராக ஏவி அவர்களுடைய அந்த போராட்டத்தை கைவிடச் செய்கின்ற, போராடுகின்ற மக்களை பிளவுபடுத்தி அவர்களை அச்சுறுத்தி ஒதுங்க செய்கின்ற செயல்பாடுகளிலே இந்த என்பிபி அரசாங்கம் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக மக்கள் ஒன்று திரண்டு போராடுவதன் மூலம்தான் இந்த காணிகளை மீட்டெடுக்க முடியும் என்பது மட்டுமல்ல, தமிழ் தேசத்திலே எந்த பகுதியில் என்றாலும் இவ்வாறான சட்டவிரோதமான காணி அபகரிப்புகள், குடியேற்றங்கள், பௌத்தமயமாக்கல் போன்ற செயல்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆகவே மக்கள் இந்த என்பிபி அரசினுடைய இந்த அராஜகங்களுக்கு எதிராகவும் ஏமாற்றுத்தனங்களுக்கு எதிராகவும் தையிட்டியிலே நடைபெற 3ஆம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்திலே பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். இந்த தையிட்டியிலே ஒற்றுமையாக போராடுகிற மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டிற்கு என்பிபி அரசாங்கம் அர்ச்சுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையாக போராடுகின்ற மக்களுக்குள் இருந்து ஒரு சிலரை ஏமாற்றி அவர்களை அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்து ஒற்றுமையாக போராடுகின்ற செயல்பாடுகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போராட்டங்கள் அவசியமில்லை என்கின்ற கருத்துருவாக்கத்தை வந்து அந்த போராடுகின்ற மக்களிடம் இருந்தே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த துரோகத்தனமான செயல்பாட்டிற்கு அந்த சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு சமூக ஒரு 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 சமூக ஒழுக்கமற்ற ஒரு வக்கிர குணம் கொண்ட அந்த நபரை பயன்படுத்தி இந்த பௌத்த இனவெறி கொண்ட பீடமும் இந்த அரச இந்த இவரை அர்ச்சுனாவை இயக்குவதிலே என்பிபி அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு எல்லையை கடந்து ஆடுகின்ற பொழுது அவரை தாளாட்டுகின்ற செயல்பாட்டை தான் என்பிபி அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மிகவும் அநாகரிகமான முறையிலே அந்த அர்ச்சுனா என்கின்ற அந்த சமூக விரோதி நடந்து கொண்டிருந்தார். அவர் பாவிக்கின்ற வார்த்தைகள், அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே இந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரை ஒரு வக்கிர குணம் கொண்டவர்களாகவும் பெரியவர்களை மதிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு இழி நடத்தை கொண்டவர்களாகவும் மாற்றியமைக்கக்கூடிய வகையிலே தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அபிவிருத்தி செயல்பாடுகளை முற்றாக குழப்பி அந்த என்பிபியினர் எந்த விதமான அபிவிருத்தி செயல்பாடுகளையும் செய்யாமல் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற நிலையில் வடமாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ எந்த விதமான ஆக்கபூர்வமான அபிவிருத்திகளும் நடைபெற்றிருக்காத ஒரு நிலையிலே அவ்வாறு அந்த அபிவிருத்திகளை புறக்கணித்து நிதி ஒதுக்கீடுகளை செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நடந்திருக்கக்கூடிய இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வரவு செலவு திட்டத்திற்கு பிற்பாடு நடைபெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த என்பிபியினுடைய உண்மை முகங்கள் அம்பலப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வகையிலே வந்து எங்கள் சக அதிக அரச உத்தியோகத்தர்களை அவமதித்தல், சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதித்தல், அவர்கள் நியாயமான முறையிலே நாகரிகமான முறையிலே கருத்துக்களை முன்வைக்க முற்படுகின்ற பொழுது அது ஒரு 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 படிப்பறிவற்ற பட்டிக்காட்டான் போன்று வார்த்தைகளை பயன்படுத்தி குழப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக வந்து என்பிபியை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார். குறிப்பாக தையிட்டி தொடர்பான விடயங்களை எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேச முற்பட்ட பொழுது அங்கே என்பிபியினர் தங்களுடைய ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு அதை குழப்பிய சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது. நாட்டின் மாவட்டத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் இருந்தும் என்பிபியினுடைய அடிமைகளை பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள் என்ற பெயரிலே மாவட்ட செயலக கூட்டங்களுக்குள் கொண்டு வந்து அந்த முக்கியமான தையிட்டியில் அந்த காணிகளை பறிகொடுத்திருக்கிற மக்கள் வாழ்வதற்கு வழி இல்லாமல் அந்த காணிகள் வேண்டுமென்று 30 மாதங்களாக போராடி வருகின்ற பொழுது அந்த மக்களுடைய பிரச்சனையும் அவர்களும் மக்கள்தான், அவர்களுடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்பட வேண்டும். அந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதற்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தான் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அதை முற்றுமுழுதாக குழப்புகின்ற செயல்பாடுகளை இந்த சந்திரசேகரன் தலைமையிலே என்பிபியினர் திட்டமிட்டு அழைத்து வந்த அடியாட்கள் மூலமாக வந்து அங்கே குழப்பப்பட்டிருக்கின்றது. மொத்தத்திலே நேற்றைய தினம் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒரு மிக கேவலமான ஒரு முன்னுதாரணமாக இந்த சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய வகையிலே அர்ச்சுனாவாலும் என்பிபி அடியாட்களாலும் குழப்பப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு முழு காரணமும் இந்த என்பிபி அரசாங்கம். குறிப்பாக சந்திரசேகரன் தான் திட்டமிட்டு இந்த அடியாட்களை தயார்படுத்தி அர்ச்சுனாவும் சந்திரசேகரனுடைய வழிகாட்டலிலே தான் இயங்குகிறார். இந்த என்பிபியினுடைய ஏனைய எடுபிடிகளும் சந்திரசேகரனுடைய வழிகாட்டலிலே தான் செயல்படுகின்றார்கள். ஆகவே இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய இந்த கீழ்த்தரமான செயல்பாடுகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதுவும் குறிப்பாக சந்திரசேகரன் வந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த என்பிபியிலே இணைந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பிலே என்பிபி ஜேவிபியினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்த பொழுது ஜேவிபியிலே அவர் நீண்ட காலமாக 40 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கின்றார். அந்த ஜேவிபியினர் தமிழர்களுக்கு எதிரான தீவிரமான இனவெறி கொண்டவர்கள். இந்த சமாதான முயற்சிகளை குழப்பி தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பை செய்வதிலே ஜேவிபியினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். சுனாமி கட்டமைப்பை பிரிப்பதிலும் வடகிழக்கு தாயகத்தை பிரிப்பதிலும் ஜேவிபியினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே எந்த ஒரு மானமுள்ள தமிழனும் என்பிபி ஜேவிபியோடு செயற்பட்டிருக்க முடியாது. ஆகவே ஒரு மானம் கெட்ட ஒரு இனத்துரோகியாக இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அந்த ஜேவிபியோடு இந்த இனத்தை காட்டி கொடுக்கிற செயல்பாட்டை செய்தது மட்டுமல்லாமல் இன்று இந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு 16 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஏனைய அரசாங்கங்களை இனவாத அரசாங்கங்கள் என்று சிங்கள மக்கள் நிராகரித்திருக்கிற நிலையிலே இப்பொழுது வந்திருக்கிற இந்த மிக மோசமான இனவாத ஜேவிபிக்கு வந்து வெள்ளையடிக்கின்ற ஒரு செயல்பாட்டை இந்த சந்திரசேகரன் செய்கிறார். அதற்கு தனக்கு துணையாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அடியாட்களை தெரிவு செய்து அர்ச்சுனா போன்ற சமூக விரோதிகளையும் ஒருங்கிணைத்து கொண்டு வெளியிலே தாங்கள் முரண்படுபவர்கள் போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டிக்கொண்டு இந்த மாவட்டத்தினுடைய ஒரு கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக 1000 ஆண்டுகளுக்கு மேலாக ஈழத்தீவிலே தமிழர்களுடைய தேசம் ஒரு தனித்துவமான ஒரு பண்பாடு கலாச்சாரங்களை கொண்ட தேசமாக இருந்து வந்திருக்கிற ஒரு நிலையிலே இன்று தமிழர்கள் என்று சொன்னாலே பார்க்கிறவர்கள் எல்லோருமே காரி உமிழக்கூடிய ஒரு தரப்பாக சித்தரிக்கின்ற வகையிலே கோமாளிகளை ஒருங்கிணைத்து இந்த கோமாளித்தனமான கூத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய இந்த செயல்பாடுகளை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் இந்த மண்ணிலே ஒரு 40 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய தலைமையிலே ஒரு புனிதமான விடுதலை போராட்டம் நடைபெற்றது. அந்த விடுதலை போராட்டத்துக்கு அந்த அதனுடைய அந்த போராட்டம் ஒரு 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 தூய்மையான ஒரு கலாச்சாரத்தை, ஒரு ஆரோக்கியமான கலாச்சாரத்தை இந்த சமூகத்திலே கட்டியெழுப்பி விட்டிருந்தது. அவற்றை எல்லாம் சிதறி சின்னாபின்னமாக்குகின்ற வகையிலே தான் இன்று செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் விட்ட இடத்திலிருந்து அந்த போராட்டத்தினுடைய இலட்சியங்கள், அது உருவாக்கி தந்த கலாச்சாரம், பண்பாடுகள் அனைத்தையுமே பேணி பாதுகாத்து அடுத்த சந்ததிக்காக முன்கொண்டுகின்ற செல்லுகின்ற செயல்பாட்டை இந்த மக்களோடு சேர்ந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் முன்னெடுத்து வந்திருக்கின்றோம். அந்த முயற்சிகள் அனைத்தையுமே மண்ணோடு மண்ணாக்குகின்ற செயல்பாடுகளை இந்த NPP சதிகாரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இதனை புரிந்து கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக போராடி எங்களுடைய மக்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்கு எல்லோரும் தயாராக வேண்டும். குறிப்பாக இந்த தையிட்டியிலே கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சட்டவிரோத கட்டுமானம், கட்டப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படுவது என்பது எதிர்காலத்தில் தமிழ் தேசத்தின் இருப்பை பாதுகாக்கின்ற பயணத்திற்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே எல்லோரும் அந்த போராட்டத்துக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த விடயமாக இந்த இன அழிப்பு அரசாங்கங்களோடு, சந்திரிகா அரசாங்கத்தோடும் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தோடும் அதற்கு முந்தைய அரசாங்கங்களோடும் பின்னர் கோட்டாபய அரசாங்கத்தோடும் நீண்ட காலமாக செயல்பட்டு வந்த அந்த அரசாங்கத்தினுடைய துணை இராணுவ குழுவாக செயல்பட்ட EPDP அமைப்பினுடைய தலைவர், முன்னாள் EPDP துணை இராணுவ குழுவாக செயல்பட்ட EPDPயினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இப்பொழுது இருக்கக்கூடிய NPP அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் ஒரு செய்தியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். போதை உலகத்தினுடைய மன்னனாக இருக்கக்கூடிய மகந்துர மதுஸ் என்பவருக்கு ஒரு கைத்துப்பாக்கி ஒன்றை வழங்கியதான ஒரு குற்றச்சாட்டிலே வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது இந்த சம்பவமானது, இந்த கைதின் மூலம் வெளிப்பட்டிருக்கிற சம்பவமானது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகின்றது. டக்ளஸ் சிவானந்தாவினுடைய ஆயுதம் எப்படி மகந்துர மதுசிடம் சென்றது, இதை டக்ளஸ் சிவானந்தா அவரிடம் கொடுத்தாரா? அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த போதைப்பொருள் கும்பலை வழிநடத்துகின்ற ஒரு தலைவராக டக்ளஸ் சிவானந்தா செயல்பட்டாரா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி எங்கள் மத்தியிலே, மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இவர் அந்த கும்பலை வழிநடத்தினாரா, அவ்வாறு வழிநடத்தி அவருடைய கும்பலிலே சிறப்பாக செயல்பட்ட ஒருவருக்கு கைத்துப்பாக்கியை பரிசாக கையளித்தாரா என்கின்ற சந்தேகங்கள் கூட மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. வந்து இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை இவர் என்று சந்தித்திருக்கிற ஒரு நிலையிலே நான் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். டக்ளஸ் தேவானந்தா தமிழர்களை பொறுத்தவரையிலே ஒரு தேச விரோதி. அவர் பல சந்தர்ப்பங்களிலே அவர் சொல்லியிருக்கிறார், தான் பல ஆயுத பயிற்சி பெற்ற பொழுது, நான் நினைக்கிறேன் இந்த பாலஸ்தீனத்திலோ லெபனானில் அவர் அந்த பயிற்சியை பெற்ற பொழுது, பெற்று வெளியேறுகின்ற சந்தர்ப்பத்திலேயே தனக்கு தெரியுமாம் இந்த தமிழீழ விடுதலை தமிழீழம் என்கின்ற அந்த போராட்டம் வந்து ஒரு பொழுதும் சாத்தியப்படாது என்று சொல்லி. அப்போ நான் ஒரு தடவை அவரிடம் நேரடியாகவே சக்தி டிவியிலே நடைபெற்ற ஒரு நேர்காணலின் பொழுது கேட்டிருந்தேன், ஆயுத பயிற்சி முடிந்து வெளியேறுகின்ற பொழுதே தமிழீழம் என்பது சாத்தியமில்லை என்பது உங்களுக்கு தெரிந்திருந்தால், தெரியும் என்று சொல்லி உறுதியாக நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், அதற்கு பிற்பாடு உங்களுடைய கையிலே ஆயுதங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், வைத்திருந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், அது ஒன்று களவு, கொள்ளை, கொலை போன்ற செயல்பாடுகளுக்காக மாத்திரம்தான் நீங்கள் இந்த ஆயுதங்களை கையிலே வைத்திருந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு குற்றச்சாட்டை நான் அவர்களுடைய முகத்துக்கு முன்னாலேயே நான் முன்வைத்திருந்தேன். அவர் விடுதலைக்காக என்று ஆயுதம் ஏந்தி அவர் இந்த இனத்துக்கு எதிராகவே தன்னுடைய ஆயுதத்தை திருப்பி இந்த இனத்தை ஒடுக்கிய சிங்கள பௌத்த பேரினவாதனுடைய கைக்கூலியாக மாறி ஒரு 30 ஆண்டுகள் அந்த இராணுவத்தினுடைய கைக்கூலியாக அவருடைய அமைப்பு செயல்பட்டு அந்த விடுதலை போராட்டம் நடைபெற்ற காலம் முழுவதிலும் அந்த விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்து பலவீனப்படுத்தி அந்த போராட்டத்தை அழிப்பதற்கும் அந்த போராட்டத்தை பயங்கரவாதமாக சித்தரித்து சர்வதேச உதவிகளை பெற்று அந்த போராட்டத்தை அழித்தொழிப்பதற்கு துணை நின்றது மட்டுமல்லாமல் அப்பாவி தமிழ் மக்களை ஒரு பயங்கரவாத முத்திரை குத்தி மிக கொடூரமாக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்படுகின்ற செயல்பாடுகளுக்கு முழுமையாக துணை நின்று லட்சக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்படுவதற்கு அவர் முழுமையாக துணை நின்றது மட்டும்தான் அவர் செய்திருக்கக்கூடிய காரியம். அவர் ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு சில வருடங்களுக்குள் சொல்லியிருந்தார் நாடாளுமன்றத்திலே, எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பெயரை குறிப்பிட்டு அவர் ஒரு போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டவர் என்று சொல்லி வந்து, ஆனால் இந்த தலைவருக்கு எதிராக யுத்தம் செய்த ஸ்ரீலங்கா படைகளினுடைய தளபதிகளே போர் முடிந்த பிற்பாடு அவரிடமிருந்து தேசிய தலைவருடைய அந்த கட்டுப்பாட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட கிட்டத்தட்ட சுமார் 10,000 வரையான புகைப்படங்களை பரிசீலித்து பல லட்சக்கணக்கான ஆவணங்களை பரிசீலித்து எந்த ஒரு இடத்திலும் வந்து அந்த போதைப்பொருள் சம்பந்தமான அல்லது குடிவகைகள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆவணம் கூட கைப்பற்றப்பட்டிருக்கவில்லை என்று சொல்லி அவர் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டதான எந்த ஒரு ஆவணங்களையும் அந்த போரில் ஈடுபட்டிருந்த அந்த சிங்கள தளபதிகள் எங்குமே அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கவில்லை. அவ்வாறான நிலைமையிலே சிங்கள பேரினவாதத்தினுடைய அடிமையாக கைக்கூலியாக இருந்த இந்த டக்ளஸ் சிவானந்தா தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக புனிதமான விடுதலை போராட்டத்தின் மீது சேறு பூசுவதற்காக எங்களுடைய தேசிய தலைவர் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டதான ஒரு அபாண்டமான பழியை வந்து சுமர்த்தி இருந்தார். அதற்கு எதிராக நாங்கள் பாராளுமன்றத்திலும் காட்டமாக வந்து நாங்கள் குரல் கொடுத்திருந்தோம். ஆனால் இன்று அந்த கர்மா என்று சொல்லி சொல்லுவார்கள் வந்து அவர் யாருடைய கால் செருப்பாக இருந்து அடிமையாக இருந்து கைக்கூலியாக இருந்து அவர்கள் போட்ட எலும்பு துண்டுக்காக இந்த இனத்தையும் போராட்டத்தையும் காட்டி கொடுத்தாரோ அதே தரப்புகள் இன்று அவரை கைது செய்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகி இருக்கின்றது. அது கூட தங்களுடைய சிங்கள தலைமைகள் மீது கை வைக்க முடியாத நிலைமையிலே பிள்ளையான், டக்ளஸ் போன்ற இந்த எடுபிடிகளைத்தான் அவர்கள் கைது செய்து தாங்கள் பெரிய ஒரு வீரர்கள் போன்று காட்டுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்திருக்கின்றார்கள். அதுவும் இந்த டக்ளஸ் சிவானந்தாவுக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலும் மற்றும் ஐநா மனித உரிமைகள் பேரவையிலும் இந்த டக்ளஸுக்கு எதிராகவும் EPDPக்கு எதிராகவும் ஆட்கடத்தல் தொடர்பான பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் இருக்கின்றன. அவ்வாறான முறைப்பாடுகளுக்கு எதிராக தொடர்பாக இந்த கைதுகள் நடைபெற்றிருக்கவில்லை. இது வெறும் ஒரு கண்டுடைப்புக்காக நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே இன்று போதைப்பொருள் மன்னன் மகந்துர மதுசோடு தொடர்புடையதாக இவருடைய ஒரு தொடர்பு அம்பலப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றுதான் எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். அவ்வாறான ஒரு விசாரணை ஒன்று நடைபெறுமாக இருந்தால் பல்வேறுபட்ட ஆட்கடத்தல்களுக்காகவும் சித்திரவதைகளுக்காகவும் EPDPயினர் பலர் தூக்குமடைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஒன்று உருவாகும். அவ்வாறான ஒரு சூழலிலே டக்ளஸ் சிவானந்தாவும் அவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு நிச்சயமாக தப்பித்துக் கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஒன்று ஏற்படும். ஆகவே நாங்கள் தொடர்ந்து புலம்பெயர் தமிழ் மக்கள், தமிழக தமிழ் மக்கள், தாயகத்து தமிழ் மக்கள் இந்த உள்ளக விசாரணையை நிராகரித்து தொடர்ந்தும் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்த வேண்டும். இதிலே நான் இந்த இடத்திலே மீண்டும் ஒன்றை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த 2012ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே இலங்கை தொடர்பாக தீர்மானம் கொண்டு வரப்பட்டதிலிருந்து உள்ளக விசாரணை பொறிமுறையை நிராகரித்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற அரசியல் தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் இருந்து வந்திருக்கின்றார். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று இந்த உள்ளக விசாரணையை நிராகரித்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை வலியுறுத்திய ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றினுடைய செயலாளர் அல்லது தலைவர் என்று சொல்லி சொன்னால் அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் என்பதனை நான் இந்த இடத்திலே பொறுப்போடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே டக்ளஸ் தேவானந்தா, EPDP போன்ற துணை இராணுவ குழுக்களும் ஸ்ரீலங்கா இராணுவமும் தமிழர்களுக்கு எதிராக மேற்கொண்ட மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களுக்கு எதிராக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடாத்தப்படுவதன் மூலமாக டக்ளஸ் சிவானந்தா போன்றவர்களின் இன்னும் பல விடயங்கள் இந்த உலகத்திற்கு வெளிவரும். அதன் மூலமாக அவர்களுக்கு தண்டனைகளும் உறுதிப்படுத்தப்படும். மக்கள் உறுதியோடு செயல்பட வேண்டும். இந்த கைதுகள் மூலமாக உள்ளக விசாரணை மூலம் நீதி கிடைத்துவிடும் என்று யாரும் மனப்பால் குடித்துவிடக் கூடாது என்பதையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி.